அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு முக்கியமான இரு பெரும் நிகழ்வுகள் இங்கே நிகழவிருக்கிறது. வழக்கறிஞரும் எழுத்தாளருமான மதிப்பிற்குரிய தீன் அவர்களின் எழுத்தில் தமிழில் வெளிவந்து பரவலான வரவேற்பை பெற்ற யாசகம் எனும் நாவல் தற்பொழுது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. பூண்டி கலைக்கல்லூரியைச் சேர்ந்த ஆங்கில பேராசிரியர் மதிப்பிற்குரிய இரா சாந்தி அவர்கள் தி MENDICITY எனும் பெயரில் யாசகம் நாவலை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அந்த நாவலின் வெளியீட்டு விழாவும் தீன் அவர்களின் நீர்ப்பரணி நூல் அறிமுகப்படுத்தக்கூடிய அறிமுக விழாவும் இப்பொழுது நடைபெறவிருக்கிறது. இவ்விழாவை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறோம். சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைப்பதில் பெருமை அடைகிறேன். முதலாவதாக எங்கள் nellai மண்ணின் சொத்தாக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய எழுத்தாளரும் மதிப்புறு முனைவரும் சாகித்ய அகாதமி விருதாளருமான வண்ணதாசன் ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக MENDICITY ஆங்கில நாவலை வெளியிட வந்திருக்கக்கூடிய தூய யோவான் கல்லூரியின் மேனாள் முதல்வர் மதிப்பிற்குரிய RK Jacob ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக MENDICITY நாவலை பெற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய tamil வளர்ச்சி பண்பாட்டு மையத்தின் இணை செயலாளரும் நாட்டார் வழக்காட்சியர் துறையின் ஓய்வு பெற்ற பேராசிரியருமான ராமச்சந்திரன் ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
அடுத்தபடியாக நெல்லையின் வரலாறை திசைகளெங்கும் பரப்பி வரக்கூடிய எழுத்தாளர் இரா நாறும்பூநாதன் ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியின் வரலாற்றுத்துறை பேராசிரியர் மதிப்புக்குரிய சாகுல் அமீத் ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக tamil வளர்ச்சி பண்பாட்டு மையத்தின் இணைச் செயலாளரும் எங்களின் பிரியத்திற்குரிய புத்தனேரி செல்லப்பா ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக நெல்லையின் அடையாளமாகவும் விளங்கக்கூடிய கலை பதிப்பகத்தின் உரிமையாளரான மதிப்பிற்குரிய பாப்பாக்குடி செல்வமணி ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாவட்ட பொறுப்பாளராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் சக்தி வேலாயுதம் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக ஓவியரும் மூழ்கும் நதி எனும் வரலாற்று சிறப்புமிக்க ஆவணப்படத்தை இயக்கி வெளியிட்டிருக்கக்கூடிய ஓவியர் கதிர் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக இவ்விழாவை வரவேற்று வரவேற்புரையாற்றி முறைப்படி துவக்க வந்திருக்கக்கூடிய எங்கள் தமுஎகசவின் மாவட்ட செயலாளர் தோழர் வண்ணமுத்து அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். MENDICITY நூல் வெளியீட்டு விழாவும் நீர்ப்பரணி நூல் அறிமுக விழாவும் இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நெல்லையின் அடையாளமாக தெரிவிக்கக்கூடிய சாகித்ய அகாடமி விருதாளர், நல்லா இருங்க என்ற ஒற்றை சொல்லில் எங்களுடைய ஆயுளெல்லாம் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிக்கினிய அண்ணாச்சி வண்ணதாசன் அவர்களே, நிகழ்வில் வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய மேலப்பாளையம் கல்வி கமிட்டியினுடைய செயலாளர் LKS Meera Maideen அவர்களே, தவமைய இணைச் செயலாளர் அண்ணாச்சி கோ புத்தனேரி செல்லப்பா அவர்களே, கலை பதிப்பகத்தினுடைய உரிமையாளரும் உற்சாகத்துக்கு என்றும் குறையாத சரவடியாய் வழங்கக்கூடிய பாப்பாக்குடி ஈரா செல்வமணி அவர்களே, கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய nellai மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அன்புக்கினிய தோழர் மா சக்தி வேலாயுதம் அவர்களே, MENDICITY ஆங்கில நாவலை வெளியிட்டு சிறப்பிக்கக்கூடிய தூய யோவான் கல்லூரியினுடைய மேலாள் முதல்வர் திரு RK Jacob அவர்களே, அந்நூலை பெருகக்கூடிய தௌமியினுடைய இளைய செயலாளர் அன்பிக்கினிய தோழர் திரு நா. ராமச்சந்திரன் அவர்களே, மயன் கட்டுமான நிறுவனத்தினுடைய டி. ரமேஷ் ராஜா அவர்களே, நீர்ப்பரணி நூலை அறிமுகம் செய்து சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய நாவலாசிரியர் எம். மீரா மைதீன் அவர்களே, tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய nellai மாவட்ட தலைவரும் கலை இலக்கிய முற்போக்கு அமைப்புக்கு என் வழிகாட்டியாகிய இருக்கக்கூடிய அன்பிக்கினிய தோழர் இரா நாறும்பூநாதன் அவர்களே, சதக் அப்துல்லா கல்லூரியினுடைய வரலாற்றுத்துறை பேராசிரியர் எம். சாகுல் அமீது அவர்களே, என் அன்பிற்குரிய நண்பர் தோழர் கதிர் அவர்களே, சுரேஷ் அஸ்வின் அவர்களே, ஏற்புரை வழங்க இருக்கக்கூடிய சகோதரர் நூலினுடைய ஆசிரியர் M.M.தீன் அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கக்கூடிய கதிர் டிவியினுடைய இயக்குனர் ச. muthamil அவர்களே, மற்றும் இங்கே திரளாக பங்கேற்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இலக்கிய ஆர்வலர்களுக்கும் வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வரவேற்புரையோடு இந்த நாவல் குறித்து பின்னால் அனைவரும் பேச இருக்கிறார்கள். இருப்பினும் அதில் ஒன்றிரண்டு நானும் வாசித்தேன் என்ற முறையில் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கேன். நேரமே இல்லை, படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, பேசுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கிறது. இதில் ஒரு வழக்கறிஞராக இருந்து எப்படி இது நிகழ்ந்தது என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவில் அது புரட்டி புரட்டி பார்க்கும்போது ஏகப்பட்ட விவரங்கள் அதுக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. புதிய புதிய எழுத்துக்கள், அதில் செய்திகள். மோகனா அப்படின்னு அதில் ஒரு கேரக்டர் வருது. மோகனா பக்கம் தில்லானா மோகனம்பால்ல வந்து எனக்கு பத்மினி மட்டும்தான் தெரிஞ்சாங்க. இதில் ஒரு மோகனா வர்றாங்க. ஏன்னா சம்சுதீன் மாதிரி நானும் அதை பார்க்க முடியாமல் கற்பனையில் இருக்கிறேன். எனவே இதில் பல்வேறு விவரங்கள் சொல்லப்பட்டாலும் கூட உணவு சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் அது ஒன்றுக்கொன்று காம்பினேஷன் குறித்து அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்றுக்கொன்று சேர்மானம். குறிப்பாக குறுவாட்டுக்கறி, நெய்ச்சோறு, மருந்து சோறு, இது எல்லாம் வந்து மேலப்பாளையத்தில் நானும் ஒரு 20 ஆண்டு காலம் அங்கேயே வசிப்பவன் என்பதனால எனக்கு கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்குதான்னு தெரில. ஆனால் வாசிக்கும்போது வாயில் இயல்பாகவே வந்து நீர் சொட்டுது. அதே போல் வந்து கோழி குழம்பு கீரை சோறு அது கூட்டு ரெண்டும் சேர்ந்து அப்படின்னு, அதோடு சேர்த்து உப்பு கண்டம். உப்பு கண்டம் மதுரை சைடு ஜாஸ்தி உண்டு, இங்கே குறைவு தான். ஆனாலும் கூட அதை சுவைச்சவருக்கு சாப்பிட்டவங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அதே போல் வந்து அதில் ஒரு பகுதியில் சொல்லும்போது பட்டா வீடு கட்டுறதுக்காக பட்டா வழங்கக்கூடிய collector சொன்ன உடனே எல்லோரும் சேர்ந்து கொண்டு பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சைப்பருப்பு இது எல்லாம் வந்து பச்சை அரிசி எல்லாத்தையும் மூணாக சேர்ந்து நனைய போட்டு அதை அவிச்சு திரும்ப அதை கருப்பட்டி பாகில் வச்சு அதை எல்லாம் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து ஆத்தங்கரையில் போய் சாப்பிட்றது அப்படின்னு அந்த அந்த வார்த்தையை படிக்கும்போது எவ்வளோ ஒரு பொற்காலமாக இருந்திருக்கு. இன்றைக்கி சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கே பயப்படக்கூடிய சொமேட்டோக்கு ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்கிறக்கூடிய நேரத்தில் எவ்வளவு அதை வாசிக்க வாசிக்க மேலும் மேலும் நம்மளை வேற ஒரு பக்கம் இழுத்து கொண்டே போகிறதை நான் பார்க்குறேன். அதே மாதிரி கிளிறு மைதின்னு சொல்லி அதில் ஒரு கேரக்டர் வருது. இதுவரைக்கும் இங்கே மாட்டு சந்தை ஆட்டு சந்தை மேலப்பாளையத்தில் உண்டு, நானும் போயிருக்கேன். ஆடை வந்து பிடிக்கும்போது வாயை பார்த்து பல்லை பார்த்து வயசு அதனுடைய தரத்தை பார்ப்பாங்க, இல்லைன்னா இடுப்பை பிடிச்சு பார்த்து அதனுடைய இதை பார்ப்பாங்க. ஆனால் அவர் ஒன்று சொல்கிறாரு, ஆட்டினுடைய மூக்குச்சளியை மோந்து பார்த்து அது அத்தர் போல் வாசம் அடிக்குமா. அப்படி வாசம் இருந்ததுன்னா அந்த ஆடு அது ஒவ்வொரு முறையும் ஈனும்போது அது தலையீத்து போலயே எல்லா ஆட்டுக்குட்டியும் இருக்குமா. அவரை வச்சு தான் சமைக்கிறது. இப்படியாக நான் அதில் சமையல் சம்பந்தமாக தான் கூடுதலாக பார்த்து கொண்டே மற்றதெல்லாம் அந்த அறிஞர்கள் பேச இருக்கிறார்கள். இருந்தாலும் இன்றைக்கு இருக்கிற சூழலில் நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்களுடைய நம்மளுடைய நாட்டிற்கு இந்திய தேசத்திற்கு எண்ணற்ற அவர்களுடைய படைப்புகள், எண்ணற்ற உதவிகள், அவங்களுடைய அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அது இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல திரைச்சிலை மீற மறைவாக மறைந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில், இல்லை திட்டமிட்டு மறைக்கப்படுகிற இந்த சூழலில் இதை போன்ற நாவல் தொடர்ச்சியாக இந்த தேசத்தில் தேவை என்ற முறையில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்களுடைய எல்லோருடைய பங்கும் வந்து தெரியும் வண்ணம் உங்களுடைய படைப்புகள் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கும் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் பெருமை அடைகிறேன். tamilnadu முற்போக்கு கலைஞர் சங்கம் சார்பாக நன்றி, வணக்கம்.
வரவேற்பு என்கிற பெயரில் நாவலின் ருசியோடு நாவின் ருசியை பற்றியும் பேசிக்கொண்டு சென்ற tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய தோழர் வண்ணமுத்து அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக
துண்டு போடுற முறைப்படி துண்டு போடுற.
வரவேற்புரை வழங்கிய தோழர்களுக்கு நூலாசிரியர் தீன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்கிறார்கள்.